Hi hello friends, welcome to our channel Tailoring tamilachi. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சோப்பு எப்படி நம்ம வீட்டிலேயே தயாரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குளியல் சோப்பு ரொம்பவே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தாங்க இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண போகிற சோப்பு என்ன அப்படின்னா பீட்ரூட் சோப்பு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து நுர வருது. எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சோப்பு நம்ம கரெக்டான அளவில் போட்டோம் அப்படின்னா தான் நமக்கு கரெக்டாக வரும், இல்லை அப்படின்னா சொதப்பிடும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நான் என்னெல்லாம் எடுத்துருக்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆலோவேரா எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆலோவேரா பச்சையாகவே எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஜெல் இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் விட்டமின் கேப்சூல் இ எடுத்துருக்கிறேன். அப்புறம் ரோஸ் வாட்டர் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா மார்கோவில் கிளிசரின் சோப்பு வந்து நான் எடுத்துருக்கிறேன். அப்புறம் கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஆலிவ் ஆயில்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா துளசி ஆட் பண்ணியிருக்கிறேன். துளசி ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வேண்டாம். சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா துளசி ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பீட்ரூட் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். பீட்ரூட் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆலிவேரா இருக்கு இல்லையா, அதை வந்து நல்ல முள்ளெல்லாம் சைடில் செதுக்கிட்டு இந்த மாதிரி சென்டரில் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு நம்ம ஜெல்லை மட்டும் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். நீங்கள் ஆலிவேரா ஜெல் வந்து கடையில் வாங்கியிருந்தாலும் ஓகே தான், எனக்கு நேச்சராக இருந்துச்சு, அதனால் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த க்ரீன் கலர்லாம் ஆட் பண்ணாதீங்க, நமக்கு ஒயிட் கலரில் இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பீட்ரூட் பீட்ரூட் வந்து ஒரு பெரிய சைஸில் வேண்டாம், சின்ன சைஸ்லேயும் வேண்டாம், ரொம்ப நார்மல் சைஸ் இருந்தாலே போதும். இது ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. இது நான் இதில் நான் ஒரு முக்கால் வாசி மட்டும் எடுத்து தோல் சீவி வச்சுருக்கிறேன். ஸோ அவ்வளோதான். அந்த முக்கால் வாசி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம், இது மட்டும் போதும். இந்த பீஸை நம்ம அப்படியே கட் பண்ணி நம்ம ஆலிவேரா ஜெல்லையும் இதையும் நல்லா கலந்து விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. பீட்ரூட் ஸோ அவ்வளோதான், இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கிளிசரின் சோப்பு வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். இப்போ சோப்பு செய்யணும் அப்படின்னாலே ஒன்று நமக்கு சோப் பேஸ் கிடைக்கும். சோப் பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து இரநூத்தி நாற்பது ரூபா அமேசான்லேயே வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயே நீங்கள் பியர்ஸ்லேயே கிளிசரின் சோப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா மார்கோல கிளிசரின் கிளிசரின் கலந்த சோப்பு தான் கண்டிப்பாக வாங்க வேண்டியிருக்கும். அப்படி இல்லைன்னா சோப் பேஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடையில் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சோப் பேஸ், இந்த கிளிசரின் சோப்பு எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இது கலந்து விட்டோம் அப்படின்னா தான் நமக்கு சோப்பு வந்து வரும். அப்படி இல்லை அப்படின்னா சோப்பு நமக்கு வராது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது கிளிசரின் சோப்பு தான் வேணும். மற்றபடி நார்மலாக யூஸ் பண்ணுற கிளிசரின் இல்லாத சோப்பு எதுவுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. லக்ஸ் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக கிளிசரின் சோப்பு தான் வந்து யூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா சோப் பேஸுன்னு சொல்லிட்டு கடையிலேயே வந்து விற்கும். அமேசான்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இது மார்கோ அப்படிங்கிறது நீம் சோ நீம் ஃப்ளேவர் அப்படிங்கிறதுனால க்ரீன் கலரில் இருக்குது. உங்களுக்கு மார்கோ பிடிக்காது அப்படின்னா பியர்ஸ் வாங்கிக்கோங்க. பியர்ஸ்லேயும் வந்து கிளிசரின் கலந்த சோப்பு இருக்குது. பியர்ஸ் சோப்பு வந்து ஒயிட் கலரில் வந்து வந்துடும். ஸோ அவ்வளோதான். இதை நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி இப்போ நம்ம நல்லா வந்து மெல்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இதை இப்போ உருக்கி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கிறேன். கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ளே ஒரு டிஃபன் பாக்ஸ் வச்சு அந்த டிஃபன் பாக்ஸ்க்குள்ளே இந்த நம்ம கட் பண்ணி வச்ச சோப் சோப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது நல்லா வந்து உருகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வந்து உருகிடுச்சு. ரொம்பவே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து நல்லா உருகிரும். இது உருகுனதும் வந்து நம்ம அதோட வந்து மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணலை அப்படின்னா டக்குன்னு வந்து உரைய ஆரம்பிச்சிரும். ஸோ டக்குன்னு வந்து இப்போ நம்ம ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இது கூட அரைச்சி வச்ச பீட்ரூட்டு ஆலுவேரா ஜெல்லை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து மைய அரைச்சாச்சு இல்லையா, இதை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து எந்த குவான்டிட்டியில் எடுக்கணும் அப்படின்னா, இதில் தான் வந்து நிறைய பேத்துக்கு வந்து சொதப்போம். அதாவது அந்த சோப் பேஸ் இந்த இந்த ஜெல் வந்து எவ்வளோ கான் இருக்கோ அதே ஈக்குவல் குவான்டிட்டி தான். பாதிக்கு பாதி வந்து நம்ம ஆலிவேரா ஜெல்லையும் பீட்ரூட்டையும் வந்து சேர்க்கணும். இதில் தான் வந்து நிறைய பேர் வந்து சொதப்புவாங்க. இப்போ உங்களுக்கு கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ரோஸ் வாட்டர்லாம் ஆட் பண்ணும்போது நல்லா லிக்விட் பதத்துக்கு வந்துடும். இப்போ நல்லா வந்து ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. சோப் பேஸ் ஒரு அரை அரை டம்ளர் இருந்துச்சுன்னா அதே அரை டம்ளர் தான் நம்ம ஆலிவேரா ஜெல் பீட்ரூட் அரைச்சதையும் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் வந்து ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ரோஸ் வாட்டர், ஆலிவ் ஆயில் எதுனாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். ஸோ இதுலேயே நீங்கள் சென்ட் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஃப்ளேவரில் சென்ட்டு பிடிக்கும் அந்த நறுமணத்துக்காக தான் நம்ம ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். நான் பஞ்சாரஸில் ரோஸ் வாட்டர் எடுத்துருக்கிறேன். இந்த ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால எடுத்திருக்கேன். நீங்கள் சென்ட்டு ஸ்மெல் பிடிக்கும், எனக்கு அத்தர் பிடிக்கும், ஜாஸ்மின் பிடிக்கும் அப்படின்னாலும் அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். கஸ்தூரி மஞ்சள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கஸ்தூரி மஞ்சள் ஆண்கள் யூஸ் பண்ணாலும் ஒன்றும் பண்ணாது. நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். உங்களுக்கு இல்லை விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான்.
இது கூட குக்கிங் ஆயிலும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அதை நான் வீடியோவில் காட்ட மறந்துட்டேன்.
ஹலோ.
அதுக்கப்புறமா விட்டமின் இ டேப்லெட் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டியூப் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
ம், வேற என்ன? பாய். வச்சிரு.
விட்டமின் you tablet வந்து நமக்கு ஃபேஸில் நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும், யங்காக காட்டும்.
ஓகேவா?
அதனால் நான் அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
பாய்.
கிடைச்சா சேர்த்துக்கோங்க, கிடைக்கலனா வேண்டாம். ஸோ அதுக்கப்புறமா துளசி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். துளசி வந்து இதுவும் நம்ம நறுமணத்தை கொடுக்கும்.
ஆ, ஓகே.
உடலில் இருக்கிற கிருமிகளையும் வந்து நல்லா வெளியேற்றக்கூடிய சக்தி வந்து இதுக்கு இருக்குது. அதனால் நான் இது எனக்கு கிடைச்சதை ஆட் பண்ணியிருக்கேன். கிடைக்கலாம் விட்டுருங்க, இதுவும் வந்து ஆப்ஷனல் தான். ஸோ அவ்வளோதான். நல்லா எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பீட்ரூட் கூட கூட இதை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டிங்கன்னா நல்ல ஒரு நவாப்பழ கலரில் கிடைக்கும். ஸோ அவ்வளோதான், இந்த மாதிரி கிடைக்கும். இதை நல்லா இன்னும் மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த பக்கு பக்குவத்துக்கு வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி வரல அப்படின்னா கூட ஒரு ஸ்பூன் அளவு ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ இன்னும் நல்லா இந்த அளவுக்கு ஜெல் மாதிரி நமக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம இதை இப்படியே வந்து மோல்டில் ஊற்றி வச்சிடலாம். என்கிட்ட மோல்டு இல்லை, குட்டி வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி மூடி அப்புறம் பிளாஸ்டிக் கப் அதை வச்சு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். உங்ககிட்ட மோல்டு சோப் மோல்டு குல்பி மோல்டுலாம் இருக்கு இல்லையா, அது இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அமேசான்லேயே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் இந்த மூடியில் வந்து இப்போது நான் வந்து ஊற்றி வைக்க போகிறேன். ஸோ சோப்புக்காக இவ்வளோ ப்ராசஸ் செய்யணுமா அப்படிங்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட விருப்பம்தான். நேச்சுரலாக நீங்கள் சோப் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தடில் யூஸ் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் சோப்பு வந்து நல்லா நமக்கு ஒரு கலரிங்கை ஏற்றும். அதுக்காக தான் நிறைய பேர் வந்து பீட்ரூட் வந்து ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். என்னதான் நம்ம வெளியில் கண்ட கண்ட க்ரீம் போட்டு பூசினாலும் நம்ம உடம்புல உள்ளே சேர்கிற அந்த எஃபெக்டில் தான் வந்து நம்ம உடம்பு வந்து ரொம்ப நாள் வந்து கலர் நிற்கும். ஸோ இதை நம்ம அப்படியே வந்து வச்சிடலாம். இது எவ்வளோ டைம் வைக்கணும் அப்படின்னா எப்படியும் ஃப்ரீ ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படின்னா ஒன் ஹவர் டூ ஹவரே போதும். அதுவே நீங்கள் நார்மலாக ஃப்ரிட்ஜில் வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா அதாவது கண்டிப்பாக வந்து வெயிலில் வைக்கவே கூடாது. வெயிலில் வச்சிங்கன்னா மறுபடியும் வந்து இலகிரும். ரூம் டெம்பரேச்சரில் எப்படியும் ஒரு நாள் ஃபுல்லாக வைங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கண்டிப்பாக வைங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து வரும். இப்போ நம்ம இது எப்படி லைட்டாக வந்து ஏதாவது கத்தியோ ஏதாவது வச்சு லைட்டாக சைடில் சுற்றி ரவுண்ட் போட்டு விட்டாலே தானாக வந்து இந்த மாதிரி கலந்துட்டு வந்துடும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சோப்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சோப்பில் இந்த கலரில் எதுக்கு வந்துச்சு அப்படின்னா, நம்ம க்ரீன் கலரையும் க்ரீன் கலர் கிளிசரின் சோப்பையும் பீட்ரூட் கலர் பீட்ரூட்டையும் வந்து மிக்ஸ் பண்ணதுனால இந்த மாதிரி ஒரு மெரூன் கலரில் வந்திருக்கு. இதே நீங்கள் பியர்ஸ் கிளிசரின் சோப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஒயிட் ப்ளஸ் ரெட்டு பீட்ரூட்டு வந்து சேர்ந்தது அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு பீட்ரூட் கலர் வந்து கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு பியர் சோப் இருந்தால் கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் உடனே வந்து யூஸ் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம கடையில் வாங்குகிற சோப்புலாம் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணி தான் வந்திருக்கும். இது நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு வாரம் கழித்து தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வெயிலில் வந்து மேக்ஸிமம் வந்து வைக்காதீங்க. வச்சிங்கன்னா உருகிரும். கடையில் வாங்குறதுக்கும் நம்ம வீட்டில் செய்கிறதுக்கும் வந்து நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்கும். என்ன அப்படின்னா சீக்கிரமாக கரையிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான். ஸோ இப்போது நான் மூணு மூணு சோப்பு வச்சுருந்தேன். மூணையுமே வந்து நான் இப்போது எடுத்துட்டேன். சோப்பு நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்மெல்லு வந்து நல்லாவே வருது. வரவங்க எல்லாருமே ஏதோ மணக்குதே ஏதோ மணக்குதே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ நீங்கள் வீட்டில் ஒரு ரூமில் வச்சுருந்தாலே உங்கள் வீடு ஃபுல்லாகவே வந்து நான் பயங்கரமாக வந்து நல்லா வந்து மணக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நுர வருதுன்னு. நான் லைட்டாக தான் வந்து இது பண்ணேன். கண்டிப்பாக வந்து ஒன் வீக் கழித்து வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா வந்து மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.